இன்றைய காலகட்டத்தில் சிறு வயதிலேயே தொப்பை வந்துவிடுகிறது. ஏனெனில் உண்ணும் உணவில் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாததாலும் ஆரோக்கியமற்ற பழக்க வழக்கங்களும் இருப்பதால் உண்ணும் உணவுகள் சரியாக செரிமானமடையாமல் வயிற்றில் தங்கி வயிற்றை பெருக்க வைத்து விடுகிறது. இந்த பழக்க வழக்கங்களை குழந்தைகளுக்கு பழக்கினால் பிற்காலத்தில் அவர்களும் அவஸ்தைக்குள்ளாவார்கள். மேலும் சிலர் இந்த தொப்பையை குறைக்க கடுமையான உடற்பயிற்சி, டயட் போன்றவற்றை பின்பற்றுவார்கள். இப்படி அவர்கள் கடைபிடிக்கும் கடுமையான டயட்டால் உடல் வேண்டுமானால் பலவீனமடையுமே தவிர தொப்பை சற்றும் குறையாமல் தான் இருக்கும். இப்போது நாம் தொப்பையை குறைக்கும் சில இயற்கை உணவுகளை பற்றி பார்ப்போம். பேரிக்காயில் குறைவான அளவில் கலோரி இருப்பதோடு நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. ஆகவே இந்த பழத்தை தினமும் உணவு சாப்பிடுவதற்கு முன் சாப்பிட்டு பின்னர் உணவை சாப்பிட்டால் உடல் எடை நிச்சயம் குறையும். ஏனெனில் ஆய்வு ஒன்றில் இந்த பழத்தில் நார்ச்சத்துக்கள் மட்டுமின்றி ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் உள்ளன. இவை உணவில் இருக்கும் கொழுப்புகள் வயிற்றில் தங்காமல் பார்த்துக்கொள்ளும் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகளில் புரோட்டீன் மற்றும் நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கும். இவற்றை சாப்பிட்டால் பசியே ஏற்படாது. கருப்பு பீன்ஸை அதிக அளவில் உணவில் சேர்த்துக்கொண்டால் வயிற்றில் சேரும் கொழுப்புகள் குறையும் என்று ஆய்வுகள் பலவும் கூறுகின்றன. ஆகவே மறக்காமல் இந்த கருப்பு பீன்ஸை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் பிடித்த காய்கறிகளில் ஒன்றான உருளைக்கிழங்கை சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும் என்று நினைக்கின்றனர். ஆனால் உண்மையில் இதனை சாப்பிட்டால் உடல் எடை குறைவதோடு கொழுப்புகள் சேராமலும் தடுக்கலாம். ஸ்நாக்ஸ் வகைகளில் தானியங்களால் ஆன பாப்கார்ன் மிகவும் சிறந்தது. ஏனெனில் ஆய்வு ஒன்றில் தானியங்களை அதிகம் சாப்பிடுவோருக்கும் அந்த தானியங்களை சுத்திகரித்து சாப்பிடுவோருக்கும் உள்ள வித்தியாசத்தை ஆராய்ந்தனர். அதில் தானியங்களை சுத்திகரித்து சாப்பிடுவோரை விட அதை அப்படியே சாப்பிடுவோரின் எடை குறைவாக உள்ளது என்று தெரிய வந்துள்ளன. எனவே ஸ்நாக்ஸ் வகைகளில் பாப்கார்னை சாப்பிட்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்காமலும் தொப்பையும் வராமல் தடுக்கலாம். நட்ஸ் வகைகளில் வேர்க்கடலை மிகவும் சுவையுடன் இருக்கும். அத்தகைய வேர்க்கடலையில் சுவை மட்டும் இருப்பதோடு அதனை சாப்பிட்டால் உடல் எடையும் குறையும். ஏனெனில் இதில் என்னதான் கொழுப்புகள் இருந்தாலும் அவை மிகவும் ஆரோக்கியமானவை. மேலும் அவை உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்துவிடும். ஆகவே இதனை எப்படி வேண்டுமானாலும் செய்து சாப்பிடலாம். கடைகளில் விற்கப்படும் சூப், சாலட் மற்றும் சாண்ட்விச் போன்றவற்றின் மீது சூரியகாந்தி விதைகள் அழகுக்காகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படுகிறது. அத்தகைய சூரியகாந்தி விதைகளில் ஆரோக்கியமான கொழுப்பான மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு உள்ளது. ஆகவே இவற்றை தொப்பை உள்ளவர்கள் சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் உள்ள கொழுப்புகள் கரைந்துவிடும். ஆப்பிள் வினிகர் சுவைக்காக பல உணவகங்களில் சாலட் மற்றும் பலவற்றில் சேர்க்கப்படுகிறது. அத்தகைய ஆப்பிள் வினிகரில் அசிட்டிக் ஆசிட் இருக்கிறது. இந்த ஆசிடானது உடலில் சென்றால் உடலில் உள்ள கொழுப்புகள் கரைவதோடு கொழுப்புகள் சேராமலும் தடுக்கும். ஆகவே உடல் எடை மற்றும் தொப்பையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த ஆப்பிள் வினிகரை சேர்த்து கொண்டால் நன்மையை பெறலாம். கிரீன் டீ மட்டும்தான் உடல் எடையை குறைக்கும் என்று நம்மில் பலரும் நினைத்துள்ளோம். ஆனால் கிரீன் டீயை விட வெள்ளை டீ உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். ஏனெனில் அவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்கிறது. கிரீன் டீயில் 20 கிராம் காஃபைன் இருந்தால் இதில் 15 கிராம் தான் இருக்கிறது. மேலும் உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய் ஏற்படாமல் தடுப்பதோடு உடல் எடையை குறைப்பதிலும் கிரீன் டீயை விட இந்த வெள்ளை டீ மிகவும் சிறந்தது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.